தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் கோயம்புத்தூர் ஆத்துப்பாலம் மேம்பாலத்துக்கு ஒரு வரலாற்று தலைவரோட பெயரை சூட்டியிருக்காரு. அவர் வேற யாரும் இல்ல, இந்தியாவோட பசுமை புரட்சியின் தந்தைன்னு போற்றப்படும் Bharat Ratna C. Subramaniam அவர்கள் தான். கோவை மண்ணின் மைந்தரான இவரை பத்தி விரிவா பார்க்கலாம். சிதம்பரம் சுப்பிரமணியம் அல்லது சி எஸ் எனப்படும் இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஜனவரி முப்பதாம் தேதி கோவை மாவட்டம் பொள்ளாச்சி கிட்டே இருக்கிற செங்குட்டை பாளையத்துல பிறந்தவர். சென்னை மாகாண கல்லூரியில அறிவியலும் சட்ட கல்லூரியில சட்டமும் பயின்றவர். காந்திய கொள்கைகளால ஈர்க்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல வெள்ளையனே வெளியேறு இயக்கத்துல பங்கேற்று சிறைக்கு போனவர். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்குன குழுவுல உறுப்பினர்களா பணியாற்றிய மிகச் சிலர்ல இவரும் ஒருத்தர். சி.சுப்பிரமணியம் அவர்களோட பணி தமிழ்நாடு அண்ட் சென்ட்ரல் ரெண்டு இடங்கள்லயும் முக்கியமானது. தமிழ்நாடு அமைச்சரா ராஜாஜி மற்றும் காமராஜர் அமைச்சரவைகள்ல கல்வி, நிதி மற்றும் சட்ட அமைச்சரா பத்து ஆண்டுகள் பணியாற்றியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்குல இந்தியா கடும் பஞ்சத்துல தவிச்சிட்டு இருக்கும் போது இவர் மத்திய உணவு மற்றும் விவசாய அமைச்சரா பொறுப்பேற்றாரு. அறிவியல் அறிஞர் எம் எஸ் சுவாமிநாதன் மற்றும் நார்மன் போர்லாகோட சேர்ந்து அதிக மகசூல் தரும் வீரிய ரக விதைகளை அறிமுகப்படுத்தினாரு. அவருடைய வீட்டு புல்வெளியை கூட கோதுமை விளையும் நிலமா மாத்தி விவசாயிகளுக்கு தன்னம்பிக்கை கொடுத்தாரு. இதோட விளைவா ஒரு காலத்துல வெளிநாட்டுல இருந்து உணவை இறக்குமதி செஞ்சுட்டு இருந்த இந்தியா இன்னைக்கு உணவை ஏற்றுமதி செய்யற நாடா மாறி இருக்கு. அடுத்தடுத்து நிதி அமைச்சர், பாதுகாப்புத்துறை அமைச்சர்னு பல முக்கிய பொறுப்புகளை வகிச்சவர் கடைசியா மகாராஷ்டிரா மாநில ஆளுநரா பணியாற்றினாரு. நாட்டின் உயரிய விருதான பாரத ரத்னா இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல வழங்கப்பட்டது. நவம்பர் ஏழு இரண்டாயிரமாம் ஆண்டு இயற்கை எய்தினார். இந்தியாவுடைய பசிப்பினிய போக்கியவரை பெருமைப்படுத்தி நினைவு கொள்ற விதமா கோயம்புத்தூர் ஆத்துப்பாலம் மேம்பாலத்துக்கு சி.சுப்பிரமணியம் மேம்பாலம்னு பெயர் சூட்டியிருக்காரு முதல்வர் மு க ஸ்டாலின். கொள்கைகளும் பாதைகளும் வெவ்வேறானாலும் மக்களின் நன்மதிப்பை பெற்று நாட்டுக்காக பணியாற்றிய தலைவர்களை போற்றுவதே மாண்பு அப்படின்னு முதல்வர் மு க ஸ்டாலினோட எக்ஸ் தளத்துல சொல்லியிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லா இருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம inscoop பை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.